இந்த வீடியோவில் பேபிக்கு எப்படி கோவக்காய் சாதம் கொடுக்கலான்னு பார்க்கலாமா? அது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு குக்கரில் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மிளகு, கொஞ்சம் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. தென் ஒரு 4-5 பல் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பூண்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா டொமேட்டோ ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காய் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா டர்மரிக் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் சாம்பார் பவுடர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வருங்க. ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வணங்கட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, நான் பாருங்கள் அரிசி பருப்பு ஒரு அரை மணி நேரம் சோக் பண்ணி வச்சுருக்கேன். சோக் பண்ணதை நான் இப்போ வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தென் தேவையான அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, குக்கர் போட்டு விசிலுக்கு விடுங்க. 3 to 4 whistle வரட்டும். நல்லா வெந்து வந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு சாதம் வந்து ரெடி ஆகும். ஸோ இது ரெடி ஆகிடுச்சு. மேஷ் பண்ணி உங்கள் பேபிக்கு நீங்கள் வந்து ஊட்டி விடலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெயிட் கெயினுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லான ஃபுட்டாக இருக்கும். நீங்கள் மார்னிங் அண்ட் நைட் எப்போ வேணாலும் இந்த ஃபுட்டை உங்கள் பேபி கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.